வாணி ராணி சீரியலில் வரும் சூர்யா என்ற கதாபாத்திரம் மூலம் பிரபலமான நடிகர் அருண்குமார். இவரை பற்றியும் இவரது வாழ்க்கையில் நடந்த சுவாரஸ்யமான விஷயங்கள் பற்றியும் இந்த வீடியோவில் பார்க்கலாம்.
அதற்கு முன் இனிமேல் வரவிருக்கும் புது வீடியோக்களை தவறாமல் பார்க்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் செய்யவும்.
நடிகர் அருண்குமார் நவம்பர் மாதம் பதினொன்றாம் தேதி மாயவரத்தில் பிறந்தார். இவரது தந்தை ராஜன் மற்றும் தாய் கலா. இவரது குடும்பமே ஒரு இன்ஜினியர் குடும்பம். அதனால் பள்ளி படிப்பை முடித்தவுடன் இவரும் இன்ஜினியரிங் சேர்ந்தார். நடிகனாக வேண்டும் என்ற கனவு இல்லாவிட்டாலும் நடிகனாக ஆசை இருந்தது. அதனால் கல்லூரியில் படிக்கும் போதே அங்கு நடக்கும் விழாக்களில் சின்ன சின்ன ரோல்களில் நடித்துள்ளார். பிறகு ஆனந்த விகடனில் பார்த்த விளம்பரம் மூலமாக அழகி தொடரில் நடிக்க சான்ஸ் கேட்டு சென்றுள்ளார். அதில் செலக்டாகவே இவரின் சீரியல் பயணம் ஆரம்பமானது. இவர் சீரியலில் நடிக்கும் முன்பு ரெசிடென்சி குரூப்பின் மார்க்கெட்டிங் ஹெட்டாக இருந்துள்ளார். அங்கு இவருடைய கடைசி சம்பளம் கிட்டத்தட்ட எழுபதாயிரம் ரூபாய். அந்த வேலையை விட்டுவிட்டு சீரியலில் சேர்ந்து இவர் பெற்ற சம்பளம் வெறும் எட்டாயிரம் ரூபாய். இருந்தாலும் சம்பளத்தை பற்றி கவலைப்படாமல் நடிப்பில் கவனம் செலுத்தினார் அருண்குமார். அழகி சீரியலை தொடர்ந்து அதில் நடித்த நித்யா மூலமாக ராடான் நிறுவனத்தை அணுகினார். அங்கும் அவருக்கு வெற்றி கிடைக்க வாணி ராணியில் சூர்யா கதாபாத்திரத்தில் நடித்தார். இவர் எப்போதும் உடல் ஃபிட்னஸில் அதிகம் கவனம் செலுத்துபவர். இவர் சிறிய வயதில் சரத்குமாரை பார்த்துதான் ஜிம்முக்கு போக ஆரம்பித்தார். ஆனால் தற்போது சரத்குமாரே இவர் ஃபிட்னஸை பார்த்து பாராட்டியுள்ளதாக கூறியுள்ளார். மேலும் இவர் பத்திரிகைக்கு அளித்த பேட்டி ஒன்றில் கூறியதாவது, லேட் நைட் பார்ட்டி முடிஞ்சதும் தனது நண்பர்களை வீட்டில் விடுவதுதான் இவர் வேலையாம். ஏனென்றால் அந்த குரூப்பில் குடிக்காத ஒரே ஆள் இவர்தான். அப்படி ஒரு நாள் போகும்போது வழியில் நின்ற மப்டி போலீசுடன் தகராறு ஏற்பட அவர்களை இவர் அடித்துள்ளார். சண்டை பெரிதாகவே இவரை போலீஸ் ஸ்டேஷன் கூட்டி சென்றுள்ளனர். பிறகு மீடியா நண்பர்கள் உதவியுடன் இவர் வெளிவந்துள்ளார். இவருக்கு திருமணமாகி இரண்டு குழந்தைகள் உள்ளனர். அவர்கள் இருவருமே ஆண் குழந்தைகள். இவரது மனைவி பெயர் மீனு. இவர் தன்னுடைய மனைவியை தற்போது பிரிந்து வாழ்ந்து வருகிறார். இவர் தற்பொழுது வாணி ராணி மட்டுமல்லாமல் சந்திரலேகா தொடரிலும் நடித்து வருகிறார்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, உங்க கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த மாதிரி சுவாரஸ்யமான வீடியோக்களை உடனே பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்க.